ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, கணவனுக்கு தொண்டாற்றுதல். பழங்கால பாரதத்தில் பெண்கள் பக்தியுடனும் விவேகத்துடனும் வாழ்ந்து வந்தனர். பாரத பண்பாட்டில் பெண்களுக்கு தனிச்சிறப்பும் முக்கியத்துவமும் எப்போதும் இருந்து வருகிறது என்பதை மறுக்க முடியாது. யத்ர நார்யஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதா யத்ரைதாஸ்து ந பூஜ்யந்தே சர்வாஸ்தத்ராபலர்க்ரியா. மனுஸ்மிருதி மூன்று புள்ளி ஐம்பத்தாறு சொல்கிறது, எங்கே பெண்கள் மதிக்கப்படுகிறார்களோ அங்கே தெய்வங்கள் ஆனந்தப்படுகின்றனர். எங்கே பெண்கள் மதிக்கப்படவில்லையோ அங்கே அவர்களுக்கு விதிக்கப்பட்ட எல்லா செயல்களும் பயனற்று போய்விடுகின்றன. கிருஷ்ண உணர்வுள்ள கணவனுக்கு சேவை செய்வதனாலேயே ஒரு பெண் முக்தி பெற முடியும் என்று சாஸ்திரங்கள் உறுதியளிக்கின்றன. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியரான ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகின்றார், வேத கலாச்சாரத்தில் கணவன் தூய பக்தியுடன் உண்மையான முறையில் கிருஷ்ணருக்கு சேவகனாக இருக்க வேண்டும். மனைவியானவள் கணவரின் பக்திக்கு உதவி புரிந்து உண்மையான சேவகியாக இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு பெண்ணும் தனது கடமைகளை நன்கு உணர்ந்து அதன்படி செயல்பட வேண்டும். இல்லறத்தை காத்து குழந்தைகளை கிருஷ்ண உணர்வுள்ளவர்களாக வளர்க்க வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.